திராவிட பேச்சரங்க பார்வையாளர்களுக்கு வணக்கம் நம்மோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தலைமை கழக பேச்சாளர் நெல்லை ஜான் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க வழக்கறிஞர் இருந்து திமுக சார் வணக்கம் சார் சார் இது வடநாட்டு பத்திரிகையாளர் அண்ணா கோஸ்வாமி வந்துட்டு நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு பிரிவினைவாதம் பேசுறாரு தமிழ்நாட்டை தனியா பிரிச்சுட்டு போற மாதிரி பல்வேறு சர்ச்சைக்குரிய வகையில பேசிட்டு இருக்காரு குறிப்பா வந்து இந்த ரூன்றத ஹிந்தியில இருக்கிறத தமிழ்ல ரூன்னு மாத்தி போட்டுட்டு இருக்காங்க இந்த மாதிரி இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டை தனிக்கு பிரிச்சு வைக்கிறதுக்குன்ற அனைத்து முயற்சிகளையும் ஒன்றிய அரசாங்கம் எதை எதையெல்லாம் கொண்டு வருதோ அதுக்கு எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து இந்த மாதிரி பெணிவுனைவாதத்தை பேசிட்டு இருக்காங்க நட்புனை போல செயல்படுறாங்க என்று சொல்லி வன்மையை கண்டித்து நான் ஸ்டாரின் மேல வந்துட்டு முதல்வர் மேல கேஸ் ஃபைல் பண்ணும் எப்பையா ஃபைல் பண்ணும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் இந்த மாதிரிலாம் பல்வேறு குற்றச்சாட்டுகள வச்சிருக்காரு அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அவங்க நீங்க சொல்லக்கூடிய நபர் வந்து பிஜேபி உடைய வாய்ஸ் மட்டும் பேசக்கூடிய பிஜேபி அல்லாதவர்களை குறை சொல்றது அவர்களை குற்றம் சுமத்துறது அவருக்கு வாடிக்கை நம்மளுக்கு அதை கேட்டா வேடிக்கையா இருக்கும் ஆனா அவருக்கு இதுதான் பாடிக்கை அவர் சொல்றதுக்கான எந்தவித ஆதாரமும் முகாந்தரமும் கிடையாது ரூ என்பது ஒரு தமிழ் எழுத்து அதை நம்ம நடைமுறையில சாதாரணமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் நீங்க இப்ப இவங்க சொல்லக்கூடிய இந்த தேவனாகரி ஒடியத்தினுடைய எழுத்த போய் ஒரு உள்ள நபர்கிட்ட சொல்லி பாருங்க இந்தியா ஒரு கிராமப்புறத்தை சார்ந்த நாடு கிராமப்புறத்தை முதுகலமாக வழக்கத்துல அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இதுக்கு தனி உள்ளோக்க எதுவும் கிடையாது என் தமிழை என் தாய் தமிழை என் உயிராம் தமிழை நான் பயன்படுத்தி வந்திருக்கு யாருக்கிட்டே அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்ல இது எந்தவித அரசியல் சட்டத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தலை இவங்களா சும்மா வெற்று கோஷம் போடுவாங்க ஒரே செய்தியை திருப்பி திருப்பி சொல்றது நீங்க இந்த கிட்லர் காலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க ஒருத்தர் இருந்தாரு ஒரே செய்தியை பொய்ய திருப்பி திருப்பி சொல்லு அது உண்மையாயிரும் அப்படின்னு அப்படி இவங்க வெற்றுக் கோச்சல போட்டு பாக்குறாங்க நம்ம திராவிட மாடல் அரசர்கிட்ட அது எடுபட மாட்டேங்குது மக்கள் எல்லாம் அவரை வந்து இன்னைக்கு இளைஞர் இளைஞர்களும் மாணவ மாணவியரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க அது அவங்களால தாங்கிக்கிற முடியல அதனால அவங்க சொல்லக்கூடிய வெற்று கோச்சல் தான் நக்சல்ங்கிறது என்ன அப்ப ஒரு செய்திய கரெக்டா சொன்னாரோ அதை எதிர்த்து கேள்வி கேட்டா நக்சலா ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்போம்னா பகுத்தறிவு உள்ள மாதிரி அது இங்க நடக்கக்கூடிய அரசு பெரியாருடைய அரசு நாங்கள் எதை சொன்னாலும் பெரியாரே சொல்லியிருக்காரு நானே எதை சொன்னாலும் அதை சரியான்னு சிந்திச்சு பாரு சரியா மட்டும் ஏத்துக்க பெரியார் சொன்னாருங்கிறக்காக ஒத்துக்கொள்ளாருன்னு சொல்லியிருக்காரு அதைத்தான் இப்ப நாங்களும் சொல்றோம் எங்களுடைய திராவிட மாடல் அரசர் தமிழக முதல்வர் அவர்கள் சொல்றது எந்த அரசியல் சேர்ந்த தவறு அவர் சொல்லியிருக்காரா பாருங்க சொல்லல சும்மா வெற்றி பூச்சல் தப்பு விட்டாரு பாருங்க அங்க தமிழ்நாட்டில் எப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க நம்ம தனித்து நிற்பது அவங்களுக்கு பிடிக்கல இந்தியா இந்தியா இஸ் பாரத் இதுதான் நம்மளுடைய இது பன்முகத்தன்மை கொண்ட பல யூனியன்களுடைய ஒருங்கிணைப்பு தான் இந்தியா அந்த இந்தியாவில நம்ம தனித்தனிக்கிறோம் எல்லாத்துலயும் இவங்க மத்திய அரசு வெளியிடக்கூடிய இதுல பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் முதன்மை இடத்துல இருக்கும் நம் முதல்வர் வந்து முதல்வர்களின் முதல்வராக இருக்காரு அதை உங்களாக தாங்கிக்கிற முடியல அதனுடைய வெற்றி புத்தல் தானே ஒழிய நக்சல்களை என்று சொல்லும் போது எனக்கு ஒரு வழியில மகிழ்ச்சியா இருக்கு நக்சல் இருப்பவர்கள்னா அப்ப ஒரு செய்தியை கரெக்டா சொன்னாலும் ஏற்று கேட்டா அந்த நக்சலா அப்படின்னு அவங்க அதுக்கு வரையறை வச்சிருந்தாங்கன்னா எங்க முதல்வரும் நக்சல் தான் அதுக்கு வரையறை அதுதான் நாங்க பேசுவது நியாயம் எங்க முதல்வர் பேசுவது சரியான கருத்து தமிழுக்காக தமிழ் மக்களுக்காக பேசுறாரு இதைத்தான் அவர் சொன்னார் இந்த பிஎம்சி பணத்தை கூட தரலன்னு சொல்லும்போது நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி நான் அதை விட்டு தர மாட்டேன் இது வந்து பிடிவாதான் கிடையாது என் தமிழை காப்பாற்ற வேண்டும் என் தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல இருந்து இந்தி போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தோம் நம்ம இந்தி திணிப்பதா எதிர்க்கிறோம் அதான் அவங்க புரிஞ்சுக்கிறாம இப்படி இவர மாதிரி ஒரு சில பத்திரிகை கையில வச்சுக்கிட்டு வெற்றி குச்சல் போடுவாங்க அதனால நம்ம தமிழக முதல்வர் வந்து அரசியலமைப்பு சட்டப்படி மிக சரியாக சட்டத்தின் ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருக்காருங்கிறது என்னுடைய கருத்து இப்போ வந்துட்டு பவன் கல்யாணம் இருக்காருங்களா அவங்களும் வந்துட்டு மூன்றாவது மொழி ஏசிட்ட என்ன தப்பு மொழிகள் பல மொழிகள் கத்துக்கிறது நல்லது தானே எதுக்காக வந்து தமிழ்நாடு மட்டும் இந்த மாதிரி ஏசிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்கும் மூன்றாவது மொழி கத்துக்கிறது நல்லதுதான் குறிப்பா ஹிந்தி படிக்கிறதுக்கும் நல்லது தானேன்னு சொல்லிட்டு பவன் கல்யாணம் கூட சொல்லி இருக்காங்க சொல்லுங்க இது தமிழ்நாட்டில் உள்ள பாரதியார் பதினோரு பதினோரு மொழி கட்டுறது அறிந்த மொழிகளிலே தமிழ் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னு சொன்னார் நம்ம மூணாவது மொழி படிக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லையா இப்ப உதாரணத்துக்கு நேரடியா சொல்றேங்க என்னுடைய பையன் அவர் பவன் கல்யாணுடைய சொல்றாரு இல்லையா அவங்க பக்கத்து கர்நாடக மாநிலத்திலேயே என் பையன் படிச்சான் பெங்களூர் சென்ட் ஜான்ஸ் காலேஜ்ல அதனால அவன் அங்க போனதுக்கு அப்புறம் அங்க பொங்கனி மலையாளம் தெலுங்கு கன்னடம் எல்லாம் கத்துக்கிட்டாங்க தேவைன்னா நம்ம கத்துக்கிறோம் திணிக்காதீங்கன்னு சொல்றோம் நேருடைய உறுதிமொழியை காப்பாற்றுங்க அந்த உரிய ஒளிங்கிறது வெற்றி காகிதம் கிடையாது பாராளுமன்றத்தில் நேர்வால் கொடுக்கப்பட்டது இந்தி மக்கள் இந்தி பேசாத மக்கள் விரும்பாத வரை இது திணிக்கப்பட மாட்டாது இடைப்பு மொழியாக ஆங்கிலம் நீடிக்கும் அப்படின்னு நேர் சொன்ன உறுதி மொழியை காப்பாத்துக்காங்க இன்னைக்கு எதற்கெடுத்தால் வெற்றி குச்சல் போடுறாங்கல்ல இது காங்கிரஸ் அரசு செஞ்சது அவங்க செஞ்சது அதே நேரு சொன்னத இந்தியாவை கெட்டமைத்த அந்த நேரு சொன்னதை கேளுங்க அதை ஏன் நீங்க கேட்க மாட்டேன்ட்டீங்க அவர் இறந்த உடனே அறுபத்தி நாலுல சாஸ்திரி ஆரம்பிச்சிட்டாரு ஆரம்பிச்சு திணிக்காதீர்கள் திருப்பி திருப்பி சொல்றோம் நாங்க இந்திக்காரர்களுக்கோ வடக்கு மாநிலத்தோருக்கோ எதிரிகள் அல்ல எங்கள் மீது திணிக்காதீர்கள் அது உங்களால் முடியாது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் எங்க முதல்வருடைய கருத்து அவருக்கு பின்னடுத்த தமிழக மக்கள் ஒன்றாக நிக்கிறாங்க கத்துக்கிற மாற்றம் சொல்லவே இல்லை எனக்கு இந்தி மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ஆங்கிலம் தமிழும் நல்லா பேசுவாங்க கத்துக்கிற மாற்றம்னு யார் சொன்னா எத்தனை மணியும் யாரு இப்ப என்ன இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் பக்கத்து விட்டு பையன் அமெரிக்கா போறான் அப்ப யுஎஸ் எம்பிளி பரிச்சை எழுதி போறான் இன்னொருத்தர் இங்கிலாந்து போறான் டோபல் பரிட்சை எழுதி போறான் இப்ப பெங்களூர்ல பெங்களூர் வர்ட்ட போறாரு ஆட்டோமேட்டிக்கா கங்கடா கத்துக்கிறாரு இன்னொருத்தர் போய் பிடிறாரு இந்தி கத்துக்கிறாரு தேவைக்கு கற்றுக்கொள்ளலாம் ஆனால் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிக்காதீர்கள் என்றுதான் எங்களுடைய கருத்து நாங்கள் இந்தி படிப்பை எதிர்க்கிறோம் கூடுதல் மொழி படிப்பதை நாங்கள் எப்பவும் எதிர்க்கவே இல்லை சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு பணக்கார பிள்ளைங்களுக்கு மூணாவது மொழி கத்துக்க வாய்ப்பு இருக்கு அதே குழந்தைங்களுக்கு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இல்லையே அப்ப இதுதான் சமத்துவமானு கேட்டாங்க நான் முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆசிரியரா இருந்த நான் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆசிரியரா பணியாற்றியிருக்கேன் நான் ஆசிரியரா இருந்து வழக்கறிஞரா இருந்துதான் இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆன ஒரு கழக பணியாற்றிக்கிட்டு இருக்கேன் சிபிஎஸ்இல வந்து

அது தேவையில்லை இரு மொழி போதும் அப்படின்னு சொல்றாரு அப்ப மயில்சாமி ஒரு கட்டறிந்த ஒரு விஞ்ஞானி சொல்றாரு தேவையான மொழியை எவ்வளோ தேவை கத்துக்கலாம் சிபிஎஸ்இல்லி தர்றாங்க அதை சொல்லி தர்றாங்க அங்க தேவையானவங்க போய் பண்ணீங்க என்னுடைய மாணவர்களுக்கு கிராமப்புற மாணவர்களுக்கு நாங்க இதைத்தான் சொல்லி தருவோம் இது போதும் எங்களுக்கு தமிழ் வந்து எங்களுக்கு இங்க வாழ்றதுக்கு போதும் திருப்பி ஆங்கிலம் வந்து வெளிநாடு வரைக்கும் எங்க போனா இன்னைக்கு சுந்தர் பிச்சை போய் உங்களுக்கு தெரியும் அங்க சிஓ கூ சிஓவா இருந்து கோல் வச்சுறாரு அவரே இப்ப தமிழ் மொழியா அவங்களுடைய நிர்வாக மொழியா சேர்த்திருக்காங்க கூகுளில் பார்த்துருப்பீங்க நீங்க அந்த மாதிரி தமிழ் உலகம் முழுவதும் இருக்கு நானே எங்கள்ல இருக்கு பேச்சு மொழியா இருக்கு இரண்டாவது அரசாங்க மொழியா இருக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு செம்மொழிய போய் நீங்க இது போதாது போதாது போது நாங்கள் ஆங்கிலம் கற்று உலகம் போலாம் நீங்க சொல்ற இந்திய படிச்சா ஒரு சிலர் கேள்வி கேட்கிறாங்க உங்களை இதுல ட்ரெயின்ல போகும்போது சத்து போட்டா என்ன செய்வீங்க வாணி புரிவாங்கன்னா என்ன செய்வீங்க அதெல்லாம் கேலியா இருக்கு அதுக்கு பதில சொன்னா விச விவகாரமா போயிரும் நான் அப்படி சொல்ல விரும்பல அதனால ஒரு மொழி வந்து என் மொழியை விட சிறந்த மொழி இதே மொழி இருபத்தி மூணுல சொல்லியிருக்காரு உலகத்திலேயே பழமையான மொழி தமிழ் மொழி அப்படின்னு அதனாலதான் அவர் எல்லா இடமும் போதும் போதுதான் ஊரே யாவரும் கேள்வி இருப்பாரு ஏன் சொல்றாரு நம்ம மொழி சிறந்த மொழின்னு சொல்றாரு எல்லா இடமும் சொல்றாரு ஆனா இப்போ அவங்க எம்பி வந்து பேச பேசுறாங்க சமஸ்கிருதம் தமிழை விட பழமையான மொழி ஏன் இந்த மாத்தி மாத்தி பேசுறீங்க பேசாதீங்க எங்களுக்கு தேவை என்றால் நாங்கள் கற்றுக்கொள்வோம் மூன்றாம் மொழி எங்க வீட்டு பக்கத்துல போய் ஒருத்தர் படிக்கிறான் ஒருத்தையும் உருது படிக்கிறான் அவங்க தேவையான மொழி எடுத்து படிக்கிறாங்க மாற வேலைகளில் படிக்கலாம் நான் என்ன சொல்றேன் இந்தி மேல இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க இல்லையா இந்தி பிரச்சார சபா மூலமா தெருவுக்கு தெரு தொடங்குங்க சாய்ந்திரம் போய் கத்துக்கிறட்டுமே நம்ம யாரையாவது எனக்கு எதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு போராட்டத்திலிருந்து இன்றைக்கு சரி திராவிட இயக்க வரலாற்றில் யாரும் இன்னைக்கு கற்றுக்கிட்டவங்களும் தடுக்கவே இல்லை எங்கள் மீது திணிக்காதே என்னை தொடாதே என்னை தொந்தரவு பண்ணாதே என் மீது திணிக்காதே எனக்கு தேவை என்றால் நான் கற்றுக்கொள்வேன் இப்ப சாப்பாடே எடுக்கிறேன் எனக்கு ஒரு நாலு இட்லி நான் போதுங்கிறேன் நீங்க இல்லைங்க இது நல்லா இருக்கு எட்டு இட்லி சாப்பிடுங்க இதை சாப்பிட்டா இது பண்ணலாம் அதெல்லாம் சொல்லாதீங்க ஏன் தேவை என்னன்னு எனக்கு தெரியும் இதுல ஒரு செய்தி இப்ப சொல்லி ஆகணும் இவர் நம்ம அண்ணா கிட்ட வந்து இவரு சொல்லுவார் மொராஜி தேசாய் எங்க ஹிந்தி எளிமையான மொழிங்க மூணு மாசத்துல படிச்சிடலாம் படிங்க அப்படின்னு சொன்னாங்க அண்ணா சொன்னார் ஆமா மூணு மாசத்துக்கு மேல அது படிக்கிறதுக்கு என்னங்க இருக்குன்னு கேட்டாரு இருக்கு நம்ம மொழியை குறைத்து பேசவில்லை உங்களிடம் எங்கள் தொழில்காட்சியம் போல இது போல இலக்கண இலக்கியங்கள் கிடையாது பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை உங்களுக்கு உரையாடல் கிடையாது இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி உங்களுக்கு கவிதை கிடையாது இப்போது வந்த மொழி பல கலப்பை சேர்ந்த ஒரு மொழி அதை நீங்க வளருங்க நல்லது நீங்க உங்க மொழியை நீங்க போட்டுங்கள் எங்களுக்கு தப்பில்லை நீங்கள் பீகாரிலும் உத்தரப்பிரதேசிலும் போஜ்பீடி போன்ற பல மொழிகளை ஒழித்தது போல் எங்கள் மொழியை ஒழிக்க பார்க்காதீர்கள் தர்மேந்திர பிரதியார் பிரதான் இந்த ஒரிசாவை சேர்ந்தவர் அவர் தாய்மொழி ஒழிக்கப்பட்டு இங்கே கிரிக்கப்பட்டுண்டு இவருதான் நீங்க கஜ் ஆட்டி மினிஸ்டர் இந்தியாவில அதே இவன்கிட்ட பேச பார்க்கறாரு கேட்டா நம்மள நாயகம் இல்லாதவர் சொல்றாரு வேண்டாம் எங்ககிட்ட விளையாடாதீங்க நாங்கள் பணிய மாட்டோம் ஞாயிற்றுக்கு பிறப்பாக பணிய மாட்டோம் எதற்காகவும் எங்கள் தமிழையும் இதையும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதை ஆணித்தரமா சொல்லிக்கிறோம் சரிங்க சார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நிருபர்கள் கேள்வி கேக்குறாங்க இது வந்துட்டு திமுக மாதிரி இது வந்து வாரிசு அரசியல் இல்லை நான் வந்து ஒரு சாதாரண தொண்டன் எங்களுக்கு வந்துட்டு சுயமா செயல்படக்கூடிய உரிமை இருக்கு அதனால நாங்க வந்து சுயமா செயல்படுவோம் கூட்டத்துக்கு வராத்தும் வராத்த அவங்க அவங்க இருக்கும் நாங்க யாருக்கும் கட்டுப்பட்டவங்க இல்லை என்று ஒரு மாதிரி திமுக அவர்கிட்ட போய் செங்கோட்டையின் வராட்ட பத்தி கேக்குறாங்க மீட்டிங் பத்தி அதுக்கு வந்து திமுக மாதிரி நாங்க வந்து வாரிசு கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்க அடிமைகள் இல்ல அப்படின்னு சொல்லி பேசுறாரு அதாவது சொல்லுவாங்க முடிந்தவன் சாதிக்கிறான் முடியாதவன் போதிக்கிறான் பாங்க திமுக காரங்க முடிஞ்சவங்க அவங்க வந்து வரலாற்று போடுறா யாரும் இது பண்ணப்படல ஒரு வசனம் எழுதிருப்பாரு சிவாஜியை கூட்டிட்டு வருவாங்க உங்களை அழுத்து வந்தார்களான்னு கேட்பாரு ஸ்டாலின் அவர்களை யாரும் திணிக்கல ஒரே நாளிலே வந்தாரு எங்க வார்டு பிரதிநிதியா இருந்தாருங்க சென்னை எழுவத்தி ஐந்தாவது வார்டுல வார்டு பிரதிநிதியா இருந்தாரு அப்புறம் ஆயிரம் முழக்கில் பகுதியில வந்தாரு அதுக்கப்புறம் படிப்படியா வந்தாரு பதினாலு வயசுலங்க தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி பதினாலு வயசுல மாணவர் நேச பத்திரிகை எழுதி பணிக்கு வந்தாரோ அதே மாதிரி ஒரு பதிமூணு வயசுல இளைஞர் திமுக கோவலபுரத்துல உண்டாக்குனாரு அந்த பாரசாப்புல உட்கார்ந்து உண்டாக்கி அண்ணாவே கூட்டிட்டு வந்து விழா நடத்திருக்காரு அப்பவுமே அவர் தெளிவான இன்னொரு செய்தி ஒழுங்கு திணிக்கப்பட்டவர் பதினேழு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னு கோயம்புத்தூர்ல மாநாடு அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க யாரு ரஹ்மான் கான் வைகோ எல்லாரும் எல் கணேசன் தலைமையில மீதி உடனே இவர் போறாரு பதினேழு வயசு கேட்கிறாரு எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறாரு இவர் பேசு பேச்சாளர் இல்லைங்க அவங்க அப்பா சிஎம் சொல்றாங்களே வாரிசு வாரிசுனா பதினேழு வயசுல இவர் பேச்சாளர் லிஸ்ட்ல இவர் பேர் இல்ல இன்னைக்கு இருக்கவங்க எப்படி வர்றாங்கன்னு தெரியும் இவர் கூவத்தூர்ல போய் கூவத்தூர்ல கும்மி அடிச்சு ஒப்பந்தம் போட்டு பதவி வாங்கிட்டு இருந்தவரை வாரிசு இப்ப வாரிசு இல்ல பணம் கொடுத்து வாங்கனாரா என்ன நாங்க வாரிசு கிடையாது அப்ப சொல்றாரு போய் எனக்கு பேச ரெண்டு நிமிஷம் இறந்தாருங்கிறார் உடனே ஏல் கணேசன் சரி தம்பிங்கிறார் ஒரு சிஎம் உடைய மகன் இரண்டு நிமிஷம் பேசுவதற்கு அனுமதி கேட்கிறார் நல்லா பாத்துக்கிறேன் இதா இதா வாரிசு இன்னைக்கு வரவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும் இந்த பனையூர் பன்னியாரலாம் அந்த பின்னாடி வர்றேன் பனையூர் வந்து ரெண்டே நல்ல செய்ய அவர் அவரு கீழ இருந்து வந்து வாடல இருந்து வந்து பகுதியில இருந்து வந்து ஒவ்வொன்னா வந்து உடனே சொல்றாரு எங்க அப்பாவுக்கு நாங்க நாலு ஆம்பளை பிள்ளைங்க அதுல ஒரு பிள்ளை இறந்து போனார் ஒரு பிள்ளை நாட்டுக்காக போனால் தமிழுக்காக போனால் இந்த இனத்துக்காக போனால் என் தந்தை வருத்தப்பட மாட்டார் யார் எந்த தியாகத்துக்கு தயாரா இருக்கிறேன்னு என்று சொன்னார் அவர வாரிசு கல்யாணம் முடிஞ்ச ஆறே மாசத்துல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மிஸ்ஸாவில் இழுத்துட்டு போய் இழுத்துட்டு போனீங்களே அவர் வாரிசா அவர் கொண்டு திணிச்சாங்களா யாரும் காலத்தின் கட்டாயம் அவர் வருவது இங்கு தேவைப்பட்டது பெரியார் அண்ணா கலைஞர் அடுத்து தேவைப்பட்டது இந்த கழகம் திடமாக நிற்க வேண்டும் என்றால் அத்தகைய ஒரு மனிதர் தேவைப்பட்டது அத்தகைய ஒரு திடமான மனிதரை காலம் இழுத்து வந்திருக்கிறது யார் திணிக்கப்படவில்லை வாரிசு இல்லை சரி வாரிசை கொண்டது நிப்பாட்டுங்க ஜெயிக்கிறாங்களான்னு பார்ப்போம்

அப்புறம் தொண்ணூத்தி மூணுல ஒரு பிரிவு வந்த சொன்னாங்க ரெண்டாயிரத்துல சொன்னாங்க அனைத்துக்கும் மேலாக இத்தனை எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அந்த ஆலமரம் அந்த எக்கு கோட்டை அசையாம நிக்கிறேன் பொருட்கள் தாங்க முடியல அதுல பேசிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அவர் வாரிசு இல்லை காலத்தின் கட்டாயத்தினால் தன் உழைப்பால் கீழிருந்து மேலே வந்தவர் அவர் படிப்படியாக வந்தவர் தான் திணிக்கப்பட்டவர் அல்ல அவரு கட்சியிலேயே ஒரு சர்ச்சை இருக்கு அத பத்தி பேசாம அத கேள்வியே அதுதான் ஏன் செங்கோட்டையும் கூட்டத்துக்கு வரல அந்த கேள்விக்குதான் திசை திருப்பி திமுக வாரிசாரம் சரின்னு சொன்னாரு அவங்க கட்சியோட நிலைமை என்ன வருது ஆமா ஆமா அந்த கட்சியோட அது இப்போ எனக்கு தெரியலயே தினகரன் சொல்றாரு நான் தான் இந்த கட்சிங்கிறாரு ஓ நான் தாங்கிறாரு அங்க வந்து கேசுகள் நடக்குது இவரு நான் செங்கோட்டே நீ அம்மாவே மதிக்கலங்கிறாரு இவங்க சொல்றாங்களே இவங்க மதிக்கக்கூடிய அவங்க சாரி அம்மா அவங்க என்ன சொன்னாங்க சீரணி அரங்குல மெரினா பீச்சில் பேசுறாங்க நான் பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்தேன் தவறு செய்தேன் அதற்காக தான் வாஜ்பாய் எலத்தை கலைத்தேன் இனிமேல் எக்காலத்திலும் இந்த கூட்டணி சேர மாட்டேன் உங்க அம்மாவிட ஆசையை உங்களால் நிறைவேற்ற முடியுமா அதை உங்களால் தொடர்ந்து சாதிக்க முடிகிறதா பணிக்கிறீர்கள் இடி என்றால் பைப்பிடிக்கிறீர்கள் சிபிஐ என்றால் பயப்பிடிக்கிறீர்கள் உடனே பணிஞ்சிருங்க இப்ப பாருங்க ஜெயக்குமார் அன்றைக்கு இந்த மறுவரை இறைக்கு வந்தார் கூட்டத்தில் கலந்துகிட்டார் பேசிட்டு போய் சாய்ந்திரம் வேற வேட்டி கொடுக்குறாரு என்னமோ சும்மா விளையாட்டு வந்தாங்க சின்ன பிள்ளைங்க சொல்லுங்க ஏ நான் சும்மா கேளிக்க வந்தப்பா அப்படின்னு இது என்ன இவரு இவரு ஒரு சும்மா ஒரு விளையாட்டு மாதிரி கேலிக்குத்து மாதிரி உப்புக்குச்சப்பாடி மாதிரி இருக்காங்க அங்க கச்சே இல்லைங்க இப்போ கட்சி இப்ப அது ஜாதிய ரீதியா குறுப்பு ரீதியா அது பெருக்கி கிடக்குது எந்த கொள்கை தான் அவங்களுக்கு கிடையாது இருக்க கண்டினர்களையும் பணத்தையும் காப்பாத்துறதுக்காக பிஜேபி சரண்டர் ஆயிட்டாங்க அவங்க ஒரு அரட்டு அரட்டுன்னா இவங்க உச்சா போயிடுவாங்க இது அவங்களுடைய நிலைமை அதனால அவங்க நம்மளை பத்தி பேசுறதுக்கு திமுக பற்றி பேசுறதுக்கோ இவங்களை பத்தி பேசுறதுக்கோ நம்ம முதல்வரை பற்றி பேசுறதுக்கோ இளந்தலைவர் பத்தி பற்றி பேசுறதுக்கோ எந்த அருகதையும் கிடையாது அவங்களுக்கு இறுதியாக ஒரு பட்ஜெட் குறித்து எடப்பாடி பழனிசாமி விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு அவங்களே விலை நிர்ணயம் செய்யும் உரிமை கூட இல்லையே இது இந்த பட்ஜெட்னால மக்களுக்கு விவசாயிகளுக்கு என்ன பயன் இருக்கு இது ஒரு வெற்று பத்திரிகை பட்ஜெட் சொல்லியிருக்காரு இந்த பட்ஜெட் இதை உண்மைப்பா பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் இவர் வந்து கம்பராய கண்டுபிடிச்ச ஒருவர் இவருக்கு வந்து உன்னிப்பா தெரியாது ஏதாவது கேட்டா என்ன சொல்றது தெரியுமா படிச்சவங்க கிட்ட கேளுங்க பொருளாதாரம் தெரிஞ்சவங்க கிட்ட கேளுங்க பாரு பட்ஜெட்டு தலையில கட்டின விவசாயம் ஆயிட முடியாது அந்த வேஷமெல்லாம் விவசாயிகளுக்கு திமுக அரசு உண்டா இல்லையா அப்படி ஒரு பட்ஜெட்டை போட்டு இன்றைக்கு அரங்கேற்றி விவசாயிகளுக்கு தேவையான அனைத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கோம் பயிர் காப்பீட்டு திட்டத்திலே பாருங்க நம்ம ஒரு நாப்பத்தொன்பது ரூபா கொடுக்குறோம் மத்திய அரசு ஒரு நாற்பத்தி ஒன்பது ரூபா தருது ரெண்டு ரூபா அந்த பொதுமக்கள் பயனாளி தர்றாங்க ஆனா திட்டத்துல அவங்க பேரை போட்டுக்குவாங்க அந்த திட்டத்துல இவங்க கூட இருக்காங்களே இவங்க முதலாளி இந்த ராஜேந்திர பால சொல்லுவாரு எங்க டாடின்னு அந்த டாடி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் கொடுத்த ஒரு இப்ப இருபத்தஞ்சு சதவீதமா மாத்திட்டாரு ஏ விவசாய நாடுன்னு சொல்றீங்களே இதுல ஏன் இப்ப குறைச்சிங்கன்னு கேட்டிருக்காங்களா எதாவது குரல் கொடுக்குறாங்களா பாருங்க நீங்க அப்சர் பண்ணிக்கிட்டே வாங்க எதுவும் குரல் கொடுக்க மாட்டாங்க ஏதாவது கேட்டா இப்போ எதுக்கு சொல்லணும் பாருங்க இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதை எடுத்து அந்த இது மட்டும் பேரை குறிக்க கொடுத்துக்கிட்டு இருக்காரு அதனால இவங்க வந்து விவசாயிகளுக்கு நம்ம இந்த இடம் போட்டிருக்க பட்ஜெட் மாதிரி அனைத்து துறைகளுக்கும் விளிம்பி நிலை மக்களில் இருந்து எல்லாருக்கும் வியாபாரிகள் இருந்து இந்த மாணவர்களுக்கு இப்ப அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு மாணவர்கள்ட்ட என்ன சொல்றாரு மாணவர்களை நீங்க படிக்கிற வேலை மட்டும் பாருங்க மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் நல்லா அந்த குழந்தைங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுது அன்றைக்கு சாரி அவர்கள் அன்றைக்கு நம்ம தளபதி அவர்கள் அன்றைக்கு அவங்க அப்பா இறந்தப்ப கேட்டார் தலைவரே ஒரு நாள் உங்க அப்பா ஒரு நாள் சொல்லிக்கிறவான்னு கேட்டாரு இன்னைக்கு பத்து கோடி மக்கள் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க அத அவங்களால பொறுக்க முடியல அதனால பேசுறாங்க எல்லாருக்கும் செய்யல இருபது லட்சம் பேருக்கு கம்ப்யூட்டர் தரப்புறாங்க அவங்க விருப்பத்தின் பேரு கை கணினி வேணுமா மணிக்கணினி வேணுமா விருப்பத்தை சொல்ல தர்றோம் மூவாயிரம் பல லட்சம் பேருக்கு வீடுகள் அஞ்சு லட்சம் பட்டா கொடுக்க போறாங்க அஞ்சு வருஷம் இருந்தா கிராமமா இருந்தா அஞ்சு வருஷம் டவுனா இருந்தா பத்து வருஷம் உங்களுக்கு அந்த பணி இருக்கியா இதனால இந்த பிரச்சனையும் இல்லையா பச்சிக்க பனி நான் நல்லா கஷ்டப்படாத விண்ணப்ப நிலை மக்களை பார்த்து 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 இந்த படிச்ச எடுத்து பாருங்க ஒவ்வொரு விஷயங்களாக பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க எந்த துறை நீங்க கேளுங்க நான் சொல்றேன் ஒவ்வொரு துறையையும் பணம் இருக்கா கல்வித்துறையில கூடிக்கிட்டே போறோம் இவங்களுக்கு அதான் புடிக்கல இப்ப நம்மள குறை சொல்லிக்கிட்டே நான் கழிச்சு பாருங்க ஒரு அறிக்கையை விட்டுவாங்க தமிழ்நாடு முதுகிடத்தில் உள்ளது ஒன்றே அரசு கல்வித்துறைக்கு நிதி தர மாட்டேன் கல்வி நிதி அந்த நிதி நான் தரேன் சொல்லி குடுத்தாரு யாரு

ஒரு மத்திய மந்திரி பகிரங்கமாக பொய் சொல்லுங்கறேன் பொய் சொல்லக்கூடாது அதெல்லாம் அசிங்கம் இத்தனை கோடி மக்களுடைய ஒரு நூத்தி கோடி நூத்தி அறுபது கோடி உள்ள ஒரு நாட்டுடைய மத்திய அமைச்சர் பொய் சொல்றேன் இவங்க கடியம் அனுப்புறாங்க இல்ல நம்ம அடி அத்து இருக்கு கடினம் அனுப்புறாங்க நம்ம கடினத்துக்குன்னு பதில் போட்டோம் நாங்க ஒரு குழு அமைச்சருக்கோம் அது பார்த்துக்கிட்டு சொல்றோம்னு சொன்னோம் இதான் தாக்காரம் ஒரு குழு அமைச்சருக்கும் பார்த்து சொல்றோம்னா அது எஸ்ன்னு சொல்ற அர்த்தமா இப்படி எந்த அகராஜில இருக்கு இது எஸ்ஆயில் சொல்றாங்க பகிரங்கமா சகோதரி கனிமொழி சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காரு அவர் பயில் சொல்லுங்க பார்ப்போம் அல்லது ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்க பரிசீலனை பண்றோம் குழு போட்டிருக்கோம் குழு போடுவோம் அவங்க நம்மளுக்கு இந்த பாதி இந்த விஷயம் பள்ளி புதிய பள்ளிகள் அல்ல நம்மளிடம் இருக்க பள்ளிகள்லயே உள்ள வந்துகிட்டு அதை மாதிரி பள்ளி மாதிரி எடுத்து பண்றாங்களா இவ்வளவு பண்றீங்க இல்ல அதை திணிக்கணும் இதை திணிக்கணுங்கிறீங்க இல்ல தமிழ்நாட்டில் இருக்க கேந்திரவும் தமிழ் டீச்சர் இல்லங்க ஏங்க என் தமிழ்நாட்டில் என் தாய் மொழியில் படிக்க எனக்கு உண்மை இல்லையா அது நீ தடுக்கறதில்ல கேட்டா சொல்லுவாங்க நாங்க படிக்க வேணாம்னு சொல்லுறீங்க நீ எடுத்து படிக்கலாமே ஆப்ஷன் இருக்கு ஆப்சன் இருக்குது டீச்சர் போடு நாங்கள் எதை எழுத்தாலும் வெளிப்படையாக பேசுவோம் உண்மையை தான் பேசுவோம் பெரியாரின் அண்ணாவின் கலைஞரின் கொள்கைகளை தான் பேசுவோம் தர்மேந்திர பிரதான் பொய் சொல்லுகிறார் பணம் வேண்டாம் என்று சொல்லவில்லை எங்களுக்குள்ள பணத்தை நீ தரவில்லை நீங்கள் தராததால் நாங்கள் எதையும் நிறுத்த மாட்டோம் அதுக்காக கல்வி சாலைகளை மூடிடுவோமா ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்காம இருக்கிறோமா எல்லாத்தையும் நாங்கள் மிகச்சரியாக செய்து கொண்டிருக்கிறோம் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நீங்கள் தராட்டின இப்பவுமே அவங்க தராம இதுக்கு நம்ம நிதி போட்டு மெட்ரோ கட்டுறாங்கல்ல பணம் கேட்டவங்க தரல நம்ம தான் முதல் பணம் போட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களை நம்ம எதையும் செய்யல வரியை வாங்குறீங்கல்ல அதிக வரி கொடுக்கிறோம் குறைந்த பணம் தர்றீங்க நம்ம ஒரு ரூபாய் கொடுக்கறோம் நம்மளுக்கு பைசா தர்றாங்க அதே மாதிரி பிகாருக்கு அவங்க கொடுத்தா பிஹாருக்கு அவங்க பாட்டுக்கு ஏழு பீசா தர்றாங்க ஒரு ரூபாய் ஏழு ரூபாய் உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபா பத்தி ஏழு பீசா தருக்கு ஒரு பையன் ஒரு நாடு ஒரு இது வீடு இருக்கு மூணு பேரும் சம்பாத்தின்னு சொன்னா உடனே பணத்தை கொடுக்குறான் எல்லாருக்கும் கையில எடுத்து செலவு ஈக்குவல் ஆகுது கொடுங்க கூட சம்பாச்சி ஒன்னு கூட தர வேண்டாம் அப்படி பார்த்தா நம்மளுக்கு தான் கூட தரணும் ஆகுது கொடுங்க குறைச்சி தருவாங்க என்ன அது நம்ம பிள்ளை தானே புள்ளன்னு சொல்லி நீங்க மாதிரி வடக்கு வாழ்த்துக்கிட்டே இருக்கும் தக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குமா நாங்க செம்பாதி கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நீங்க உங்களுக்கு கூட்டணிக்கு தேவைங்கிற பீகாரையும் ஆந்திராவையும் வாழ வச்சுக்கிட்டு இருப்பீங்க பீகார் பட்ஜெட்டை போய் சென்ட்ரல்ல போடுவீங்க ஒரு ஆந்திரா பட்ஜெட்டை சென்டர்ல போட்டீங்க அதனால இது அவர்கள் நம்மை வந்து புறக்கணிக்கிறாங்க நம்மளை ஒதுக்கியே பாக்குறாங்க பார்த்துட்டு அதுக்கு ஒரே ஆவரும் கேள்வி இப்ப பாருங்க அவங்க தர்மேந்திர பிரதா போய் சொன்னாருன்னு சொன்ன அமித்ஷாவை பாருங்க நீங்க வந்து இதுன்னு சொல்லி தமிழ் தமிழ்ங்கிறீங்களே உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கான்னு தெரியல பத்து காலேஜுக்கு மேல இருக்குங்க எனக்கு தெரிஞ்ச பத்து காலேஜ் இருக்கு விவசாயம் இருக்கு இருக்கு இன்னும் நிறைய இருக்கு எனக்கு தெரிஞ்சு பத்து காலேஜ் இருக்கு ஒரு மத்திய அமைச்சர் யாரும் எழுதி கொடுப்பான்னு தெரியல எழுதி வாசல் ஒழுங்கா வச்சுக்க வேண்டாமா பத்து காலேஜ் எனக்கு தெரிய இருக்கு இந்த நிறைய காலேஜ் இருக்கிறாங்க கேள்விப்பட்டேன் அதனால அந்த பொய்யை நம்ம ஈஸியா சொல்லுவாங்க எய்ம்ஸ கெட்டாம சொன்னாங்க இல்லையா எப்பத்தி மேல முடிஞ்சிருச்சு மதுரையில அதனால பெரிய குடும்பங்கள் இல்ல ஒரு செய்தி மக்கள்கிட்ட போய் சேரல எயிம்ஸ் அறுநூத்தி இருபது மார்க் எடுத்த பையன் நல்ல காலேஜ் அங்க நல்ல இன்ஃபராஸ்ட் கேட்டுட்டான் கோர்ஸ் முடிக்க போறான் இன்னும் வெறும் அமௌண்ட் தான் இருக்கு நம்ம நம்ம ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல ஒரு ரூம் அழைச்சி வச்சு பழம் சொல்லி தர்றாங்க கொடுமை அந்த அந்த பையன் எம்எம்சி அதே மார்க்கு மெட்ராஸ் எம்எம்சி கிடைக்கும் எடுத்துருந்தா உலகத்தரம் வாய்ந்த இது நம்ம மெட்ராஸ் எம்எம்சி சென்ட்ரல் எம்எம்சி உலகத்தரம் வாய்ந்த மெடிக்கல் காலேஜ் அதுல படிக்கிற அந்த பையன் பையன் அழுதுகிட்டு இருக்கான் தெரிஞ்ச இருக்காங்க என்னோட டாக்டர் டாக்டர் சின்ன பையனும் ஒரு அளவுக்கு தெரியும் நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பேன் பெரியும் அவங்க எதுவுமே செய்யறது இல்ல அதுக்காகத்தான் இப்ப மறுபடியை கொண்டு வர்றாங்க நிறைய வடக்கை கொண்டு வந்துட்டோம்னா அதுல மட்டும் தக்க கவனிக்காமட்டரலாம் இப்ப மணிப்பூரை கவனிக்க மாட்டாங்க இல்லையா இப்ப ரெண்டு வருஷம் மூடி போனாரா மணிப்பூர் அது ரெண்டு தொகுதி தண்ணா போயிட்டு ரெண்டு அதுதான் மறுவரையை கரெக்டா சொல்லிட்டீங்க மேடம் நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் தான் தமிழக மக்களுக்கான செய்திய அதாவது நம்மளுக்கு நிறைய இருக்கணும் நிறைய இருந்தா தான் மறுவரையில கூடுறாங்க கட்டுக்கிட மாட்டாங்க நாற்பது ஆனா விடு இங்க நம்மளுக்கு எண்ணூற்று எண்ணூறு இருக்குல்ல அந்த எண்ணூறு பாத்துக்கிறோம் அதனால எப்படி நீங்க பாருங்க ஒரு ஒரு கிராமத்திலே இருந்தா ஒரு ஊர்கூட்டம் கூடும் உடனே அந்த வெடிவெட்டுக்காரர் என்ன சொல்றாரு இந்த குடும்பத்துக்காரங்க என்ன சொல்றாங்க இந்த குடும்பம் என்ன சொல்லுதுன்னு கேட்பாங்க அவங்க அந்த ஊர்ல மெஜாரிட்டி எவ்வளவு குடும்பமா இருக்கும் வேற யாராச்சும் உட்கார்ந்தா அப்படின்னு இதே மாதிரிதான் நம்மளுக்கு நிலைமை வரும் நீங்க சொன்ன மாதிரி நம்ம மைனாரிட்டின்னு ஒதுக்கிவா குறைஞ்ச வரையறை குறைஞ்ச சீற்று அப்படின்னு நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க நீங்க போல வீக்கே இருங்கன்னு விட்டுருவாங்க நோக்கம் அவங்களுடைய எந்த செயலையும் திணிக்க முடியல எதை சொன்னாலும் எடுபட மாட்டேங்குது தலைகளை நின்று முட்டிக்காரன் அடிச்சு குட்டிக்காரன் அடிச்சு பாக்குறாங்க எதுவுமே இங்க அமுல்படுத்த முடியல இது அவங்களுக்கு போறாங்க இப்ப நீங்க அவங்க எதைத்தான் சொல்றது எது பண்ணாங்க எந்த சொல்றதையும் தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்றதே இல்ல இவர் அண்ணாமலை எல்லாம் பாருங்க இவ்வளவு பேசுறாருல இருபதாயிரம் புக்கு படிச்ச அதிபத்திசாலி அங்க போய் நம்மளுக்காக எதை கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு எனக்கு ஒண்ணு தெரியல மேடம் உங்களுக்கு தெரிஞ்சா திமுக வேறோடு குடிங்கேறுகிறேன்னு சொல்றாரு அவர் வேறோடு எரிவார் அவருக்கு இவர் வந்து சும்மா தொழில் செய்யறதுக்கு வந்தவரு திமுக இத கேக்குறது ஜோக் மாதிரி இருக்கு வேறோரும் வேறோடையோரும் எங்கேயாவது படிச்சு படிச்சிருப்பாரு செங்கல்ல ஒருவரே இதெல்லாம் முடிகிற காரியமா தொட்டு பார்க்க முடியுமா திமுக இருக்க தொண்டர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா எங்களுடைய நிழல முதிச்சா கூட போது அந்த தலையை நாசிக்க போனோம் எங்களை நாங்க தப்பத்தியாம எங்க நிழல ஒருத்த முதிச்சோம்னா அண்ணாவின் தலையை போனோம் இது பொதுவான எங்களுடைய கொள்கை அதுக்காக அண்ணாமலை ஒன்றும் செய்ய மாட்டோம் அவரு அரசியல் பண்ணட்டும் ஜனநாயக ரீதியாக அரசியல் பண்ணட்டும் இந்த மிரட்டு வேலை உருட்டு வேலையெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் திமுக கரண்டு ஈடுபடாது அப்படி சொல்ல சொல்ல எங்களுக்கு வேகம் கூடும் அதுக்கெல்லாம் நாங்க அரண மாட்டோம் நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலயே இராணுவத்தை எல்லாம் பாத்துட்டோம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல விசாவிலையும் பாத்துட்டோம் எல்லாத்துலயும் பாத்துட்டோம் எதுக்கும் அசர மாட்டோம் கொள்கைக்காக எதையும் நாங்க சாதிக்க துணிந்து நிற்போம் இதுதான் எங்களுடைய கருத்து நன்றி சார் சிறப்பான ஒரு நன்றி ரொம்ப நன்றி மேடம் வணக்கம் மேடம்